அமெரிக்காவில் ஆயிரம் அடி ஆழி பேரலை அபாயம், விஞ்ஞானிகள் எச்சரிக்கை. கனடாவில் பாரியளவில் சைபர் தாக்குதல்கள். அமெரிக்காவில் வினோதம், கொம்புகளுடன் சுற்றி திரியும் முயல்கள். ட்ரம்ப் புட்டின் பேச்சுவார்த்தை தோல்வி என்றால் இந்தியாவை மிரட்டும் அமெரிக்கா. கனடாவில் கொலை குற்றம் சுமத்தப்பட்டு பதினேழு வயது சிறுவன். டொரண்டோவில் தகாத செயலில் ஈடுபட்ட நபர் கைது. கனடா விமான சேவைகள் திடீர் ரத்து. விமான பணியாளர்கள் வேலை நிறுத்தம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். டொரண்டோ நகர மையத்தில் உள்ள பூங்காக்களில் இடம்பெற்ற மூன்று பாலியல் வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த நபர் தொடர்பில் முதலில் இரண்டு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டதாகவும் பின்னர் மூன்றாவது சம்பவம் தொடர்பில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் கடந்த ஜூலை மாதம் பதினோராம் திகதி பிற்பகல் குயின்ஸ்குவே வெட்ஸ் மற்றும் ரீஸ்ட்ரீட்டர் பகுதியில் உள்ள எச் டி ஓ பூங்காவில் இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர் தன்னை அல்லது கைரேகை ஜோதிடராக அறிமுகம் செய்து பாலியல் குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெண்ணை தனியாக அழைத்து சென்று பாலியல் வன்முறையில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐம்பது வயதான ஃபைசல் முகமது என்ற நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் கடந்த ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி அன்று கொரோனேஷன் பூங்காவில், ஜூன் இருபத்தி ஏழு அன்று டொரண்டோவில் மற்றும் பூங்காவிலும் இதே வினோதமான பாலியல் வன்முறை சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. சந்தேக நபரினால் வேறு நபர்களும் பாதிக்கப்பட்டிருக்கலாம் எனவும் அவ்வாறானவர்கள் போலீசாருக்கு தகவலை வழங்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெட்டாவின் சமூக ஊடக நிறுவனமான பேஸ்புக் இன்று சிறிது நேரம் செயலிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இது உலகளவில் ஆயிரக்கணக்கான பயனர்களை பாதித்ததாக கூறப்படுகின்றது. உலகளவிய பேஸ்புக் செயலிழப்புக்கான காரணம் தொடர்பில் மெட்டா எந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையையும் வெளியிடவில்லை. அதேவேளை அமெரிக்காவிலேயே அதிகளவான பயனர்களுக்கு பேஸ்புக் செயலிழந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்கள் பிற்பகல் இரண்டு மணி முதல் பேஸ்புக்கில் சிக்கல்களை எதிர்நோக்கியுள்ளனர். பலர் உள்நுழைவதில், செயலியை பயன்படுத்துவதில் மற்றும் வலைதளத்தை அணுகுவதில் சிக்கல்களை எதிர்கொண்டதாக தெரிவித்துள்ளனர். எனினும் பேஸ்புக் செயலிழந்தமைக்கு தொழில்நுட்ப சேவர் சிக்கல்கள் அல்லது வேறு ஏதேனும் அடிப்படை பிரச்சனையா என்பது தொடர்பாகவும் நிறுவனம் இன்னும் எதனையும் கூறவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அலாஸ்காவில் நடைபெறவுள்ள ட்ரம்ப் புட்டின் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தால் இந்தியாவிற்கு மேலதிகமாக மீண்டும் வரி விதிக்கப்படும் என அமெரிக்கா எச்சரித்துள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா இருபத்தைந்து சதவீத வரி விதித்தது. ஆனால் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தும் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதாக கூறி கூடுதலாக இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்தியா மீதான வரி ஐம்பது சதவீதமாக அதிகரித்துள்ளது. இதற்கு இந்தியா எதிர்ப்பு தெரிவிக்க இரு நாட்டு உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே உக்ரைன் மீதான போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக அலாஸ்காவில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் இடையே பேச்சுவார்த்தை இடம்பெறவுள்ளது. இது சர்வதேச அளவில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படாவிட்டால் ரஷ்யா கடுமையான பின்விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க திரைசேரி அமைச்சர் ஸ்கொட் பெசன் கூறியதாவது, இந்தியா மீது வரி விதிக்கப்பட்டுள்ளது. அலாஸ்காவில் நடக்கும் பேச்சுவார்த்தையில் முடிவு ஏற்படாவிட்டால் கூடுதல் வரி விதிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் தலையில் கொம்புகள் கொண்ட முயல்களின் புகைப்படங்கள் வைரலாகி வருகின்றன. அமெரிக்காவின் போர்ட் கொலின்ஸ் மற்றும் கொலராடோவின் பிற பகுதிகளில் தலை மற்றும் முகங்களிலிருந்து கொம்பு போன்ற பாகங்களை கொண்ட காட்டு முயல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலை ஷாப் பாப்பிலோமா என்ற வைரஸால் ஏற்படுகின்றது என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் முயல்களில் மருக்கள் போன்ற கட்டிகள் உருவாகி கொம்புகளாக காட்சியளிக்கும். இந்த வைரஸ் பெரும்பாலும் தலை, காதுகள் மற்றும் கண் இமைகள் சுற்றி பாதிப்பதால் இந்த நிலை ஏற்படுவதாகவும் இந்த வைரஸ் முயல்களுக்கு இடையில் மட்டுமே பரவுவதும் குறிப்பிடத்தக்கதாகும். சீனாவைச் சேர்ந்த கிளியொன்று உலக சாதனையை படைத்துள்ளது. முப்பத்தி மூன்று தசம் ஐம்பது செகண்ட்களில் பத்து நிறங்களை கண்டுபிடித்த கிளி என்ற சாதனையை சீனாவைச் சேர்ந்த ஜியாங்கி படைத்துள்ளது. ஒரே நிறம் கொண்ட பந்தை அதே நிறம் கொண்ட ஒரே நிறம் கொண்ட பந்தை அதே நிறம் கொண்ட கூடையில் போடுவதன் மூலம் இந்த சாதனை நிகழ்த்தப்பட்டுள்ளது. விமான பணியாளர்களின் வேலைநிறுத்த அறிவிப்பை தொடர்ந்து ஏர் கனடா விமான நிறுவனம் தங்களது விமான சேவையை ரத்து செய்து வருகின்றது. விமான பணியாளர்களின் எழுபத்தி இரண்டு மணி நேர வேலை நிறுத்த அறிவிப்பை தொடர்ந்து கனடாவின் மிகப்பெரிய விமான சேவை நிறுவனமான ஏர் கனடா தனது விமான சேவையை ரத்து செய்து வருகின்றது. இந்த எழுபத்தி இரண்டு மணி நேர வேலைநிறுத்தமானது சனிக்கிழமை காலை ஒரு மணி முதல் ஆரம்பமாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊதியங்கள் மற்றும் பிற கோரிக்கைகளை முன்வைத்து பத்தாயிரம் விமான பணியாளர்களை பிரதித்துவப்படுத்தும் கனடிய யூனியன் ஆஃப் பப்ளிக் எம்ப்ளாயீஸுக்கும் ஏர் கனடா நிறுவனத்திற்கும் இடையே நடந்த பேச்சுவார்த்தையில் தீர்வு எட்டப்படாததை தொடர்ந்து இந்த வேலைநிறுத்த அறிவிப்பானது வெளியாகியுள்ளது. இந்த திட்டமிடப்படாத வேலைநிறுத்தம் காரணமாக தினமும் இருபத்தையாயிரம் கனேடியர்கள் உட்பட ஒரு லட்சத்து முப்பதாயிரம் பயணிகள் பாதிக்கப்படக்கூடும் என்றும் சுமார் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது விமானங்கள் அறுபத்தி நான்கு நாடுகளுக்கு இயக்கும் ஏர் கனடா நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த இடையூறு நிறுவனம் மற்றும் அதன் ஊழியர்களிடையே பாதிக்கும் என்றும் ஏர் கனடா எச்சரித்துள்ளது. விமானங்கள் ரத்து செய்யப்படுவதை அடுத்து பற்றுச்சீட்டு உறுதி செய்யப்படாத பயணிகள் விமான நிலையத்திற்கு வர வேண்டாம் என்றும் மற்ற பயணிகள் விமான சேவையை உறுதி செய்த பிறகு விமான நிலையத்திற்கு வரவும் எனவும் ஏர் கனடா நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது. அமெரிக்காவின் பசிபிக் பெருங்கடல் கடற்கரையில் காஸ்கேடியா சப்டக்ஷன் மண்டலத்தில் ஏற்படக்கூடிய பாரிய நிலநடுக்கம் ஆயிரம் அடி உயர ஆழிப்பேரலையாக ஏற்படலாம் என விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். விர்ஜினியா டெக் பல்கலைக்கழக ஆய்வு அடுத்த ஐம்பது ஆண்டுகளில் எட்டு தசம் பூஜ்ஜியம் மெக்னிடியூட் அல்லது அதற்கு மேற்பட்ட நிலநடுக்கம் ஏற்பட பதினைந்து சதவீதம் வாய்ப்புள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கம் கடற்கரை பகுதிகளை ஆறு தசம் ஐந்து அடி வரை திடீரென தாழ்த்தி வெள்ளப்பரப்பை விரிவாக்கி சியாட்டில், போர்ட்லேண்ட் உள்ளிட்ட நகரங்களை நிமிடங்களில் மூழ்கடிக்கக்கூடிய பேரலைகளாக உருவாக்கலாம். இது முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட உயிரிழப்புகளையும் ஒரு லட்சத்து எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட கட்டமைப்புகளுக்கு சேதத்தையும் எண்பத்தி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் பொருளாதார இழப்பையும் ஏற்படுத்தலாம் என ஆய்வு எச்சரிக்கின்றது. வாஷிங்டன், வடக்கு ஒராகான், வடக்கு கலிபோர்னியா ஆகிய மிகவும் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளாகவே உள்ளன. அலாஸ்கா மற்றும் ஹவாய் ஆகியவையும் நிலநடுக்கம் மற்றும் எரிமலை அபாயங்கள் காணப்படும் ஆபத்தில் உள்ளது. ஆய்வு ஆரம்ப எச்சரிக்கை அமைப்பு, வலுவான கட்டமைப்பு மற்றும் அவசர தயார்நிலை பயிற்சிகளை உடனடியாக மேம்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கனடாவில் இந்த ஆண்டில் இதுவரை சுமார் பனிரெண்டு பில்லியன் சைபர் தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளன. போர்டினெட்டின் பல்கலைக்கழகத்தில் இணைய பாதுகாப்பு ஆய்வாளர்கள் தினமும் தீங்கு விளைவிக்கும் ஆன்லைன் செயற்பாடுகளை கண்காணித்து வருகின்றனர். குற்றவாளிகள் இப்போது வேகமாகவும் அதிநவீனமாகவும் செயல்படுவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் கனடாவை இலக்காக கொண்டு சுமார் பனிரெண்டு பில்லியன் இணைய தாக்குதல்களை நிறுவன தலைமை பாதுகாப்பு உத்தியாளர் டெரெக்கி மான்கி தெரிவித்துள்ளார். நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த வலையில் உள்ளோம், அச்சுறுத்தல்களை தேடுகின்றோம், அந்த பாதுகாப்புகளை உருவாக்குகின்றோம் என மான்கி தெரிவித்துள்ளார். நாளுக்கு நாள் புதிய தொழில்நுட்பங்களின் ஊடாக சைபர் தாக்குதல்கள் நடத்தப்படுவதாகவும் பல்வேறு துறைகளிலும் சைபர் தாக்குதல்கள் பல்வேறு வடிவங்களில் நடைபெற்றதாகவும் கூறப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது செயற்கை நுண்ணறிவின் உதவியையும் பயன்படுத்தி இவ்வாறான சைபர் தாக்குதல்களை முறியடிக்க முயற்சிக்கப்படுகின்றது. பதினேழு வயதான சிறுவன் மீது கொலை குற்றச்சாட்டு சுமத்தி வழக்கு தொடரப்பட்டுள்ளது. கனடாவில் உள்ள ஸ்டேஜோக்கில் முப்பத்தி நான்கு வயதுடைய ஆண் ஒருவரை குத்தி கொலை செய்த சம்பவத்தின் பேரில் குறித்த சிறுவன் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வூட்பைன் அவென்யூ மற்றும் ஓகான டிரைவ் பகுதியில் உள்ள வீடொன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் டுவைட் லாங்கில் என்பவரை கண்ட மருத்துவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் சிறிது நேரத்தில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். முப்பத்தி நான்கு வயதான லாக்கிங் மூன்று குழந்தைகளின் தந்தை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு நகரில் இருபத்தைந்தாவது கொலை சம்பவம் இதுவென்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சிறுவன் சம்பவ இடத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.